மக்களை, இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கருவாடு தொக்கு தான் மக்களே செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும் மக்களே, ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு ஓகே அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. எண்ணெயும் சூடாகிடுச்சு. எண்ணெய் சூடானோடனே கருவாடை போட்டு பொரிக்க போகிறோம் மக்களே. லைட்டாக ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ப்ரௌன் கலராக மாறிடுச்சு மக்களே. அதனால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அவ்வளோதான் மக்களே, பாத்திரத்தில் எடுத்தாச்சு. எடுத்ததை கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு அடுத்த ப்ரிப்ரேஷன் ஆரம்பிக்க வேண்டியது மக்களே. அதே எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆனியனை போட்டுட்டு நல்லா வதக்கணும் மக்களே. நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிட்டு, ரொம்ப வதக்கிட வேணாம், கொஞ்சம் ப்ரௌன் கலராக வர வரைக்கும் வதக்கிடுவோம் மக்களே. ஓகே மக்களே, ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா வதங்கி வந்துருச்சு மக்களே. ப்ரௌன் கலரில் லைட்டாக அந்த கோல்டன் ப்ரௌன் சொல்லுவாங்க, அதுக்கு வந்துருச்சு. அது வந்தோடனே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டாக வகுந்து போட்டுக்கிட்டாச்சு மக்களே. பச்சை மிளகா போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கிண்டி கிண்டி விட்டுட்டு தக்காளி ஆட் பண்ண போகிறோம் மக்களே. தக்காளி வந்து நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கிரேவி பதத்தில் வேணும்னு சொல்லிட்டு, திக்காக வேணும்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி சாப்பாட்டுக்கு இதுதான் பிசைஞ்சு சாப்பிட போகிறோங்கிறதுனால இது பண்ணிக்கிட்டேன் மக்களே. மிக்சியில் அடித்து எடுத்துக்கிட்டேன் மக்களே. நல்லா வதக்கி விடணும் மக்களே. இனிமேல் இது இந்த ப பச்சை வாடை போய் நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த தக்காளி போட்ட தக்காளி வந்து நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட வேண்டியதுதான் மக்களே. கலர் மாறி வந்தோடனே மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்துட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும் மக்களே. பச்சை வாடை போனதுக்கப்புறம் கருவாடை சேர்த்துக்க வேண்டியதுதான் மக்களே. சேர்த்து கொஞ்சம் வதக்கி விடணும் மக்களே. ஒரு ஒரு ரெண்டு கிண்டி கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் மூடியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைக்க வேண்டியதுதான் மக்களே. ஏன் மூடியை போட்டு வேக வைக்கணும்னா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும் மக்களே, அதுக்காக தான். மூடி போட்டு வேக வச்சோம்னா சீக்கிரம் வெந்துடும். அந்த இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். உப்பு சேர்த்துக்கிறோம் மக்களே இந்த டைமில். ஏன்னா லாஸ்ட்டாக சேர்க்கறது தான் பெஸ்ட் ஆப்ஷன் கருவாடெலாம் போட்டதுக்கப்புறம். ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கும்ல மக்களே, அதனால தான். இதில் இந்த டைம்லேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டோம்னா போதும் மக்களே. எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். அவ்வளோதான் மக்களே, கருவாடு தொக்கு ரெடி ஆகிடுச்சு மக்களே. அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். உங்களுக்காக நிறைய எஃபர்ட் போட்டு தான் மக்களே ஒவ்வொரு வீடியோவும் எடுத்துகிட்டு வரோம். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எவ்வளோ எவ்வளோ ஷேர் பண்ணணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. பாய் மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன்.